الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி நாலு ரபி உசானி மாதம் இருபத்தி நாலாம் திகதி புனித மஸ்ஜிது நபவியிலே இமாம் அஷேக் ஹுசைன் பின் அப்துல் அசீஸ் ஆலு ஷேக் அவர்கள் குறிபார்த்தல் ஜோசியம் பற்றிய எச்சரிக்கை எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். இறை விசுவாசிகளே, அல்லாஹ்வை முறையாக அஞ்சுகிற முறைப்படி அஞ்சிக் கொள்ளுங்கள், நீங்கள் முஸ்லிம்களாகவே அன்றி மரணிக்க வேண்டாம் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக. அன்பார்ந்தவர்களே, இஸ்லாத்தின் அடிப்படை விழுமியங்கள் ஒன்றுதான் மறைமுகமான அறிவென்பது அல்லாஹுக்கு மாத்திரமே சொந்தமான ஒன்றாக இருக்கிறது. மாத்திரம்தான் மறைமுகமான விடயங்களை அறிந்தவனாக இருக்கிறான் என்பது இஸ்லாத்தின் அடிப்படை விழுமியங்களில், இஸ்லாத்தின் ஈமானின் அடிப்படைகள் ஒன்றாக இருக்கிறது. எனவே அல் குர்ஆன் கூறுகிறது, குல் லா யஅலமு மன் ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்தி கைப இல்லல்லாஹ். நபியே சொல்லுங்கள், வானங்களில் பூமியில் மறைமுகமானவற்றை அறிந்தவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. வமா யஷ்உரூன ஐயான யுபஅஸூன். அவர்கள் எப்போது எழுப்பப்படுவார்கள் என்பதை அவர்கள் அறியாதவர்களாக இருக்கிறார்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. எனவே மறைமுகமான அறிவு என்பது அல்லாஹுக்கு மாத்திரமே சொந்தமானது என்று இருக்கின்ற போது, அதற்கு மாற்றமாக பொய்யர்கள் மறைமுகமான அறிவு எங்களுக்கு இருக்கின்றது என்று வாதாடக்கூடிய குறிபார்க்கக்கூடியவர்கள், ஜோதிடர்கள், அதே போன்று ஜாதக உரிமையாளர்கள் எல்லாம் கைரேகையை பார்த்து அல்லது இன்னொரு விடயங்களை பயன்படுத்தி ஜாதகம் என்று பல பெயர்களை சொல்லி அவர்கள் மறைமுகமான அறிவு அவர்களுக்கு இருக்கு என்பதை வாதாடக்கூடிய ஒரு காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அது எதிர்காலம் சம்பந்தமான அறிவாக இருக்கலாம், அல்லது மனித அறிவுக்கு அப்பாற்பட்ட ஒரு விடயமாக இருக்கலாம்.
சமகாலத்திலே தொடர்பு சாதனங்கள் ஊடாக நாம் பார்க்கிறோம். இவ்வாறான மறைமுகமான தகவல்களையும் அறிவுகளையும் வழங்கக்கூடிய பல காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். இவர்களெல்லாம் ஜாதகம் பற்றிய அறிவியல் சிந்தனை உடையவர்கள், நட்சத்திர அறிவுள்ளவர்கள் என்று பல வகையான பொய்களையும் பித்தங்களையும் பயனற்ற செயல்களையும் மறைமுகமான நாளை நடக்க இருக்கிற செய்திகளை எல்லாம் கூறிக்கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். உண்மையிலே நடைமுறையிலே அவர்கள் இவ்வாறு நடந்து கொண்டாலும் மார்க்கத்திலே இதற்கான எந்த ஆதாரமும் கிடையாது. ஆனால் நடைமுறையிலே அவர்கள் வாழ்க்கையிலே எந்தவித செய்திகளையும் அவர்களுக்கு உண்மையாக அறிவிக்க முடியாத ஒரு செய்தியாக விடயமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த மறைமுகமான விடயத்தை அறிவோம் என்று அல்லது எனக்கு தெரியும் என்று யாரெல்லாம் வாதுகிறா வாதிடுகிறார்களோ இவைகளெல்லாம் ஹராமாக்கப்பட்ட தடுக்கப்பட்ட ஒரு விடயம் என்பது ஷரீஆவுடைய உலமாக்கள் அனைவர்களும் ஏகோபித்து ஒரு ஒருமித்த கருத்தை கூறியிருப்பதை நாம் காணலாம். அந்த மறைமுகமான அறிவை பற்றி கூறக்கூடிய ஜோதிடர்கள் அல்லது குறிபார்க்கக்கூடியவர்கள் அவர்களிடத்திலே அவர்கள் சொல்லக்கூடிய விடயங்களை கேட்பது அல்லது அவர்களை உண்மைப்படுத்துவது அல்லது அவர்கள் கூறக்கூடிய விடயம் சரிதான் என்று ஏற்றுக்கொள்வது, இவைகளெல்லாம் பாவமான தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மன் இக்தபஸ ஷுஅபத்தன் மினன் நுஜூம். இன்னும் ஒரு அறிவிப்பிலே, மன் இக்தபஸ இல்மன் மினன் நுஜூமி ஃபகத் இக்தபஸ ஷுஅபத்தன் மினஸ் சிஹ்ர் ஸாத மா ஸாத். நட்சத்திர கலையை யார் கற்கிறாரோ அவர் சூனியத்தின் ஒரு பிரிவை எடுத்துக் கொண்டவராவார். தான் அதிகப்படுத்த விரும்புவதை அதில் அவர் அதிகப்படுத்தி விடுவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அதே போன்று இன்னும் ஒரு அறிவிப்பிலே நபி அவர்கள் கூறுகிறார்கள், யார் நட்சத்திரங்களை பார்த்து இன்னென்ன நட்சத்திரங்களூடாக நாம் மழை பொழியப்பட்டோம், மழை பெய்விக்கப்பட்டது என்று கூறுகிறார்களோ அவர்கள் அல்லாஹ்வை பற்றி நிராகரித்தவர்களாகவும் அந்த நட்சத்திரங்களின் மீது நம்பிக்கை கொண்டவர்களாகவும் கருதப்படுவார்கள் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அதாவது அல்லாஹ் கூறியதாக நபி அவர்கள் கூறி கூறக்கூடிய செய்தி, யாரெல்லாம் நட்சத்திரத்தை பார்த்து இந்த இந்த நட்சத்திரத்தின் ஊடாக நாம் மழை பெய்விக்கப்பட்டோம் என்று கூறுவார்களானால் அல்லாஹ்வை நிராகரித்து அந்த நட்சத்திரங்களை ஈமான் கொண்டவர்களாக கருதப்படுவார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹதீஸுல் குதிஸிலே கூறக்கூடியதை நபி அவர்கள் அறிவிக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறாக மறைமுகமான அவர்களை அறிவிக்கக்கூடிய ஏராளமான சம்பவங்களை நாம் காணலாம். உதாரணமாக அமீருல் முஃமினீன் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹவாரிஜிகளுக்கு எதிராக போருக்காக முட்டுகின்ற போது, போர் தொடுப்பதற்காக பயணிக்கின்ற போது, இந்த ஜோதிடர்கள், நட்சத்திர குறிப்பார்க்கக்கூடியவர்கள் எல்லாம் இவ இந்த யுத்தத்திலே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தோல்வி அடைவார்கள், வெற்றி அடைய மாட்டார்கள் என்று அவர்களுடைய அந்த நட்சத்திர கணக்கை பார்த்து அவர்கள் அங்கே விளக்கம் கூறினார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோ கூறினார்கள், பல் நுசாஃபிரு சிகத்தம் பில்லாஹ் வதவக்கல் வதவக்குலன் அலல்லாஹ். அல்லாஹ்வின் மீது முழுமையான நம்பிக்கை வைத்து அல்லாஹ்வின் மீது பரம் சாட்டி நாம் இந்த யுத்தத்துக்காக புறப்படுகிறோம் என்று அந்த குறி சொல்லக்கூடிய அந்த ஜோசியர்களுக்கு மாற்றமாக அவர்களுடைய பொய் பித்தலாட்டங்களுக்கு முரணாக அவர்கள் அந்த யுத்தத்துக்காக பயணித்தார்கள். அந்த யுத்தத்திலே வெற்றி அடைந்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு வெற்றியையும் உதவியையும் அவர்களுக்கு கொடுத்தான். அதே போன்றுதான் ஹலீஃபா முஅத்தஸிம் ரதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய காலத்திலே அவர்கள் ஒரு யுத்தத்துக்காக அமூரியா என்ற யுத்தத்துக்காக பயணிக்கின்ற போது அந்த நேரத்திலும் இந்த ஜோசியர்கள் குறிபார்க்கக்கூடியவர்கள் இது யுத்தத்துக்காக பயணிக்கின்ற பொருத்தமான நேரம் கிடையாது என்று அவைகளுக்கு அவ அவற்றுக்கு முரணாக இதில் இவர் தோல்வி அடைவார் என்று கூறினார்கள். ஆனால் முஅத்தஸிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களோ அல்லாஹ்வின் மீது தவக்குல் வைத்து அவர்கள் பயணித்தார்கள். அங்கே அல்லாஹு தாலா முஸ்லிம்களுக்கு வெற்றியை வழங்கிய வரலாறை வரலாறுகளை பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, அறிஞர்கள் கூறுகிறார்கள், இவ்வாறாக ஜோசியம் சொல்லக்கூடியவர்களுடைய ஜோசியத்துக்கு மாற்றமாக எத்தனையோ பல முரண்பாடான விடயங்கள் எல்லாம் அவர்களுடைய கருத்துக்கு மாற்றமாக நடைபெற்ற வரலாறுகள் ஏராளமாக இருக்கிறது. இவைகளையெல்லாம் நாம் ஒன்று சேர்ப்போமானால் அவைகளுக்கென பல புத்தகங்களாக பல நூற்களாக அவைகளை எழுதலாம் என்று அறிஞர்கள் கூறுவதை காணலாம். அன்பார்ந்தவர்களே, எனவே இவ்வாறான பித்தலாட்டங்களை அதான் மறைமுகமான அறிவை பற்றி வாதாடக்கூடிய இந்த தன்மையை கொண்டவர்கள் எல்லாம் இறுதியிலே ஈட்டிலே முகம் குப்புற தலை குனிவார்கள். யாரெல்லாம் அல்லாஹ் அல்லாதவற்றின் மீது நம்பிக்கை வைத்து நிம்மதி அடைகிறார்களோ, அல்லாஹ் அல்லாதவைகள் மீது யாது உறுதி கொள்கிறார்களோ, படைப்பினங்கள் மீது யார் சரணாகதி அடைகிறார்களோ சரணடைகிறார்களோ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை அவர்களின் பக்கமே விட்டு விடுவான். அல்லாஹ்வை மறந்து அல்லாஹ் மீது தவக்குல் செய்யாமல் வேறு படைப்பினங்களிடத்திலே யாரெல்லாம் சரணாகதி அடைகிறார்களோ அவர்களின் மீதே அவற்றின் மீதே அல்லாஹ் அவர்களை விட்டு விடுவான். எனவே யார் நபி அவர்கள் கூறுகிறார்கள், மன் தஅல்லக ஷைஅன், யார் ஒன்றின் மீது கொள்கை கொள்கிறார்களோ அல்லது தொடர்பை ஏற்படுத்திக் கொள்கிறார்களோ அதன் மீது அவர்கள் பரம் சாட்டப்படுவார்கள் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே மறைமுகமான அறிவை இருக்கின்றது என்று வாதாடக்கூடியவர்கள் வீட்டிலே தலை குனிவார்கள், சரணாகதி அடைவார்கள், கேவலப்படுவார்கள் என்பதை இவைகளினூடாக நாம் புரிந்து கொள்ளலாம்.
இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையிலே இந்த நட்சத்திரம் சம்பந்தமான அறிவின் உண்மைத்தன்மையை, யதார்த்தத்தை இஸ்லாம் தெளிவுபடுத்தி இருக்கிறது. உண்மையிலே இந்த நட்சத்திரங்கள் என்பது வானத்துக்கு ஒரு அழகாக, அலங்காரமாக, அழகாக காட்சி தரக்கூடிய ஒன்றாகவும், இன்னும் கடலிலே பயணம் செய்யக்கூடிய கப்பலோட்டிகளுக்கு, மாலுமிகளுக்கு திசைகளை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு உதவியாகவும் ஒரு அடையாளமாகவும் இந்த நட்சத்திரங்கள் இருக்கிறது. அதே போன்று விவசாயம் செய்யக்கூடிய விவசாயிகளுக்கு அந்த பெரும் போகம், சிறு போகம் போன்ற அந்த விவசாயம் செய்யக்கூடிய அந்த காலங்களை அறிந்து கொள்வதற்கான ஒன்றாகவும், அதே போன்று வருடத்திலே கோடை காலம், மாரி காலம், இலையுதிர் காலம் போன்ற அந்த பருவ காலங்களை அறிந்து கொள்வதா கொள்வதற்காகவும் தான் இந்த நட்சத்திரம் சம்பந்தமான அறிவு இருக்கின்றது. ஒன்று, அது வானத்துக்கு அழகாக அலங்காரமாக இருக்கிறது. இரண்டாவதாக, திசைகளை அறிந்து கொள்வதற்கு கடலிலே பயணிப்பவர்களுக்கு குறிப்பாக ஒரு உதவியாக அடையாளமாக இருக்கிறது. விவசாயிகளுக்கு அவர்கள் விவசாயம் செய்யக்கூடிய அந்த காலங்களை, சிறும்போகம் பெரும்போகம் போன்ற அந்த காலங்களை அறிவிக்கக்கூடிய ஒன்றாகவும், கால அதாவது வருடத்தின் அந்த பருவ காலங்களை அறிந்து கொள்வதற்காகவும் இவைகள் இருக்கின்றது. இதற்கு மாற்றமாக யாரெல்லாம் படைப்பினங்கள், அதாவது படைத்தவனை மறந்து படைப்பினங்களிடத்திலே தொடர்பை ஏற்படுத்தக்கூடிய இஸ்லாத்துக்கு முரணான, படைப்பாளனுக்கு முரணான விடயங்களை எல்லாம் அல்லாஹ்வை தவிர்த்து யாரிடம் பரம் சாட்டுகிறார்களோ அல்லது யாரிடம் தொடர்பை ஏற்படுத்துகிறார்களோ இவைகளெல்லாம் இஸ்லாமிய அடிப்படை கோட்பாடுகளுக்கு முரணாக இருக்கின்றது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையிலே இவ்வாறாக ஜோசியம் பார்க்கக்கூடியவர்கள், மறைமுகமான அறிவு இருக்கின்றது என்று வாத வாதிடக்கூடியவர்களை பற்றி இஸ்லாம் கடுமையாக எச்சரிக்கை செய்திருக்கின்றது. உண்மையிலே இவைகள் ஒரு மாயமான ஒரு மாயாஜாலம், ஒரு வித்தை போன்றதாகத்தான் இருக்கிறது. ஐயாமுல் ஜாஹிலியா கால, அதாவது அடிப்படைக்கு புறம்பான, அறிவியலுக்கு புறம்பான ஒரு மாற்றமான ஒரு விடயமாகத்தான் இவைகளுடைய இவர்களுடைய நடவடிக்கைகளும் செயல்களும் பேச்சுக்களும் இருக்கும். எனவே ஒரு மனிதன் இவ்வாறு நட்சத்திரங்கள் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று நம்புவதென்பது உண்மையிலே இந்த நட்சத்திரத்தினூடாக சில தாக்கத்தை உருவாக்கலாம், அல்லது அனர்த்தங்களை ஏற்படுத்தலாம், அல்லது யுத்தங்களிலே வெற்றி கொள்ளலாம் போன்ற கருத்துக்களை கூறுவதெல்லாம் இது இணை வைத்தலிலே பெரிய இணை வைத்தலாக கருதப்பட்டு இஸ்லாத்தை விட்டு அப்புறப்படுத்தக்கூடிய ஒரு எண்ணமாக, ஒரு கோட்பாடாக இது இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இதனை உலமாக்கள் அனைவர்களும் ஏகோபித்ததாக அவர்கள் கூறுகிறார்கள். யாரெல்லாம் நட்சத்திரம் தானாகவே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தலாம் அல்லது ஒரு அனர்த்தத்தை உருவாக்கலாம் என்று கூறுகிறார்களோ இது இணை வைத்தலாக இருக்கிறது என்று உலமாக்கள் கூறுவதை காணலாம். அதே போன்று இந்த ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு நகன்று செல்வது அல்லது மாற்றங்களை ஏற்படுவதற்கு இவைகள் ஒரு காரணமாக இருப்பதென்பதும் ஒரு மறுக்கப்பட வேண்டிய, தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு காரண ஒரு விடயமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, யாரெல்லாம் மறைமுகமான அறிவு இருக்கின்றது என்று வாதிடுகிறார்களோ அது நடைபெறாத ஒரு விடயமாக இருக்கலாம், அல்லது இதற்கு பின்னால் நடைபெறக்கூடிய ஒரு விடயமாக இருக்கலாம். இவைகளுக்காக இந்த நட்சத்திரங்களை பயன்படுத்தி நாளை பிரபஞ்சத்திலே இன்ன இன்ன அனர்த்தங்கள் எல்லாம் ஏற்படும் என்று மறைமுகமான அறிவை வாதிடுவது இது அல்லாஹுவை பற்றி நிராகரிக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. ஏனென்றால் நாளை மறுமையிலே, அதாவது நாளை நடை நடைபெற இருக்கின்ற மறைமுகமான அறிவுக்கு சொந்தக்காரன் அல்லாஹ் மாத்திரமானவனாக இருக்கிறான். அல்லாஹுக்கு மாத்திரமே அது சொந்தமானதாக இருக்கிறது. யாரெல்லாம் இவைகளை வாதிடுகிறார்களோ, யாரெல்லாம் இவைகள் எனக்கு தெரியும் என்று அவர்கள் கூறுகிறார்களோ, இவர்களெல்லாம் இறை நிராகரிப்பாளர்களாகத்தான் கருதப்படுவார்கள். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறாக இந்த ஜோதியர்களிடத்திலே, குறி பார்க்கக்கூடியவர்களிடத்திலே பயணிக்கக்கூடிய விடயங்கள் ஏராளமான உதாரணங்களை கூறலாம். ஒன்று, இவ்வாறாக சாஸ்திரம் சொல்லக்கூடியவர்கள், ஜோசியம் பார்க்கக்கூடியவர்கள், குறி பார்க்கக்கூடியவர்கள், கைரேகையை வைத்து பார்க்கக்கூடியவர்களிடத்திலே வருவது, அவர்களிடத்திலே வந்து நமது எதிர்காலம் பற்றிய நலன்களை விசாரிப்பது அல்லது அவர்களை உண்மைப்படுத்துவது, இவைகளெல்லாம் மறைமுகமான அறிவு அல்லாஹுக்கு மாத்திரமே இருக்கின்றது என்பதை மறுக்கக்கூடிய, புறக்கணிக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. இவர்களெல்லாம் இவ்வாறான விடயங்களை கூறி மக்களுடைய செல்வங்களை எடுத்துக்கொள்வதற்காக, அவர்களுடைய அடிப்படை ஈமானை பாழாக்குவதற்காக இஸ்லாம் ஹராமாக்கி இருக்கக்கூடிய, இஸ்லாம் தடுத்திருக்கக்கூடிய இவ்வாறான விடயங்களிலே இவ்வாறான குறிபார்க்கக்கூடியவர்கள் ஈடுபடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இவர்களை பற்றி இஸ்லாம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும்போது கூறுகிறார்கள், மன் அதா அர்ராஃபன் ஃபஸஅலஹு அன் ஷைஇன் லம் துக்பல் லஹு ஸலாத்துன் அர்பஈன லைலா. யார் குறி சொல்பவரிடம் வந்து அவனிடம் ஒரு விஷயத்தை பற்றி கேட்டு அவன் கூறுவதை உண்மை என ஒப்புக்கொள்வாரோ அவரின் நாற்பது நாட்களின் தொழுகைகளை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது, அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்று கடுமையாக நபி அவர்கள் எச்சரிக்கை செய்திருப்பதை காணலாம். அன்பார்ந்தவர்களே, எனவே அவர்களிடத்திலே போவது, அவர்களிடத்திலே கேட்பது, அவர்களை நம்புவது, இவைகளெல்லாம் பெரும் பாவங்களாக தவிர்க்கப்பட வேண்டிய விடயங்களாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் யாரெல்லாம் மறைமுகமான அறிவு இருக்கின்றது என்று நம்புகிறார்களோ, யாரெல்லாம் மறைமுகமான இருக்கின்றது என்று அவர்கள் கூறுகிறார்களோ, இவர்களெல்லாம் அந்த குறி பார்க்கக்கூடிய, ஜோசியம் பார்க்கக்கூடிய அந்த வட்டத்தில் அவர்கள் நுழைந்து விடுவார்கள். அல்லது அந்த வேலையை செய்யக்கூடியவர்களை போன்று அவர்களுக்கு உடந்தையாக அவர்கள் மாறிவிடுவார்கள். எனவே இவர்கள் இவர்களும் இந்த அல்லாஹுடைய எச்சரிக்கைக்கு பயந்து கொள்ள வேண்டும். இதனை பற்றி அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஜாஹிலியா காலத்து சம்பவத்தை பற்றி கூறி நபி அவர்களிடத்திலே கேட்கிறார்கள். குன்னா நஅத்தில் குஹான், நாம் ஜோசியம் பார்க்கக்கூடியவர்களிடத்திலே வரக்கூடியவர்களாக இருந்தோம் என்று கூறிய போது நபி அவர்கள் கூறினார்கள், அவர்களிடத்து அவர்களிடத்திலே செல்ல வேண்டாம் என்று கூறிய போது மீண்டும் அந்த நபி அவர்களிடத்தில் அவர்கள் கேட்கிறார்கள், நாம் இந்த ஜோசியம் பார்க்கக்கூடியவர்களிடத்திலே செல்வோம், அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியிலே எதுவும் இல்லை என்று நபி அவர்கள் கூறினார்கள். அப்போது அந்த மக்கள் சஹாபாக்கள் கூறினார்கள், யா ரசூலல்லாஹ், சில வேளை அவர்கள் கூறக்கூடிய செய்திகள் உண்மை இருக்கின்றது என்று கூறிய போதும் நபி அவர்கள் கூறினார்கள், ஆம், சில உண்மையான வார்த்தைகள், அதாவது வானத்திலே தீர்மானிக்கப்பட்ட அந்த செய்திகளை வானவர்கள் கொண்டு வரும்போது அவைகளை ஒத்து கேட்ட சில ஜின்கள் இந்த செய்தியை அந்த ஜோதிடம் பார்க்கக்கூடியவருடைய காதிலே ஊதுவார்கள். ஒரு உண்மை தொண்ணூத்தி ஒன்பது பொய்களை சேர்த்து அவர்கள் விளையாடுவார்கள், கூறுவார்கள் என்று நபி அவர்கள் விளக்கம் கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியிலே அவர்கள் கூறுகிறார்கள், மலக்குகள் மேகத்தில் இறங்கி வானில் முடிவு செய்த விஷயங்களை மற்ற மலக்குகளிடம் கூறுவார்கள். அவைகளை ஷைத்தான்கள் ஒட்டுக்கேட்டு அவைகளை குறி சொல்பவர்களிடம் கூறுவார்கள். அவர்கள் அந்த குறி சொல்பவர்கள் அவற்றுடன் நூறு பொய்களை தங்களுடைய புறத்திலிருந்து சேர்த்து மக்களிடம் கூறுவார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள். எனவே ஏற்கனவே வானத்தில் முடிவெடுக்கப்பட்ட செய்திகள், வானவர்கள் பேசிய செய்திகளை ஒத்து கேட்டு அதில் கேட்ட ஓரிரண்டு உண்மைகளை அந்த ஜோசியம் பார்க்கக்கூடியவருடைய காதிலே ஊதி விடுவார்கள். இந்த உண்மை ஒன்றை சேர்த்து இன்னும் நூறு பொய்களையும் சேர்த்து சொல்வார்கள் என்று நபி அவர்கள் விளக்கம் கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே இவைகள் ஒட்டுமொத்தமாக தவிர்க்கப்பட வேண்டிய, தவிர்ந்து கொள்ள வேண்டிய விடயங்களாக இருக்கிறது. உண்மையிலே இவ்வாறாக யாரெல்லாம் ஜோசியத்தை உண்மைப்படுத்துகிறார்களோ, ஜோசியம் பார்ப்பதற்கு யாரெல்லாம் புறப்படுகிறார்களோ அல்லது உடந்தையாக இருக்கிறார்களோ, இவர்கள் இவர் இவர்களெல்லாம் வாதிடக்கூடிய, நம்பிட நம்பக்கூடிய இந்த விடயங்கள் எல்லாம் மிகவும் பாரதூரமான விடயமாக இருக்கிறது. எனவே மறைமுகமான அறிவு அல்லாஹுக்கு மாத்திரமே உரியது என்று இவர்களுடைய இந்த மறைமுகமான அறிவை மறுக்க வேண்டும், அவைகளுக்கு முரணாக நடந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், யார் குறி பார்க்கக்கூடியவர்களிடத்திலே சென்று அந்த செய்திகளை உண்மைப்படுத்துகிறார்களோ அவர் முஹம்மத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கப்பட்ட அந்த செய்தியை புறக்கணித்தவராக கருதப்படுவார் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், உங்களது மார்க்கத்தை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், உங்களது இஸ்லாமிய அடிப்படை கோட்பாடுகளை அதாவது சரிந்து விடாமல், அதிலே தளர்வுகள் ஏற்பட்டு விடாமல் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்களது தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி இருக்கக்கூடிய அந்த உபதேசங்களையும் வழிகாட்டல்களையும் அந்த அறிவுரைகளையும் பற்றி பிடித்து பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், வெற்றி அடைவீர்கள். எனவே வல்லவன் அல்லாஹ் நமது அகீதாவையும் இது போன்ற கேவலமான விடயங்களில் ஈடுபடுவதை விட்டும் அல்லாஹ் நம் அனைவர்களையும் பாதுகாத்தருள்வானாக. அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் முஸ்லிம்களுடைய இந்த கலா கதர், அதாவது விதி பற்றிய அல்லாஹ்வுடைய அந்த கதிரை பற்றிய அந்த அறிவை பற்றி பார்க்கின்ற போது ஒவ்வொரு முஸ்லீமும் நம்பிக்கை கொள்ள வேண்டும். எவ்வாறென்றால் அல்லாஹுடைய அந்த நிர்ணயங்கள், அல்லாஹுடைய தீர்ப்புகள் எல்லாம் அது அல்லாஹுக்கு மாத்திரமே சொந்தமானதாக இருக்கிறது. அதனுடைய நிர்ணயங்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்திலே தான் இருக்கிறது. அவன் அவனுடைய நாட்டத்தின் பிரகாரம் அவைகளை செய்கிறான். நடைபெறக்கூடிய, நடைபெற இருக்கின்ற, நடைபெற்ற அனைத்தையும் நிர்ணயம் செய்தவன் அல்லாஹுவாக இருக்கிறான். உலகத்திலே எது நடப்பதாக இருந்தாலும் அல்லாஹுடைய நாட்டத்துக்கு மாற்றமாக எதுவும் நடைபெற மாட்டாது. அதே போன்று நன்மைகள் தீமைகள் நடப்பதாக இருந்தாலும் அதுவும் அல்லாஹுடைய நாட்டத்தின் பிறகுதான் நடைபெறுகிறது என்று அடிப்படையிலே முஸ்லிம்கள் ஈமான் கொள்ள வேண்டும். எனவே மறைமுகமான அறிவுக்கு சொந்தக்காரன் அல்லாஹ் ஒருவன் என்பதை ஈமான் கொள்ள வேண்டும். அனைத்து விடயங்களையும் அறிந்தவனாக அல்லாஹ் இருக்கிறான். நடைபெற இருக்கக்கூடிய எல்லா விடயத்தையும் அறிந்தவனாகவும் அல்லாஹ் இருக்கிறான் என்று நம்பிக்கை கொள்ள வேண்டும். அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைத்து விடயங்களையும் நடைபெறக்கூடிய, நடைபெற இருக்கின்ற, நடைபெற்ற அனைத்து விடயங்களையும் அந்த லவ்ஹுல் மஹ்ஃபூதிலே அல்லாஹ் எழுதி வைத்திருக்கிறான் என்ற ஈமானுடையவர்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ் எழுதி வைத்திருக்கிறான் என்ற நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்க வேண்டும். அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய நாட்டத்தின் பிரகாரம் தான் உலகத்தில் எதுவும் நடைபெறுகிறது. அவனுடைய சக்தி வல்லமையின் பிரகாரம் தான் உலகத்திலே எதுவும் நடைபெறுகிறது. அவன் நாடினால் நடைபெறும், அவன் நாடவில்லை என்றால் எதுவும் உலகத்திலே நடைபெற மாட்டாது என்ற நம்பிக்கையுடையவர்களாக இருக்க வேண்டும். அதே போன்றுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைத்து படைப்பினங்களையும் படைத்தவன் அல்லாஹுவாக இருக்கிறான். அதனை நிர்வாகம் செய்யக்கூடியவன், அதனை நடைமுறைப்படுத்தக்கூடியவன் அல்லாஹுவாக இருக்கிறான் என்ற நம்பிக்கையும் இன்றியமையாததாக இருக்கிறது. அதே போன்றுதான் இவ்வாறாக கூறக்கூடிய, அல்லாஹின் மீது தவக்குல் வைக்கக்கூடிய, அல்லாஹின் மீது நம்பிக்கை வைக்கக்கூடிய அனைத்து விடயங்களையும் அல்லாஹ்விடத்திலே தான் பரம் சாட்ட வேண்டும் என்ற அந்த உயரிய நம்பிக்கை, அல்லாஹ் அனைத்து விடயங்களையும் அழகான முறையிலே நேர்த்தியாக நிர்வாகம் செய்கிறான் என்ற அந்த உறுதியான நம்பிக்கை கொண்டவர்களாக முஸ்லிம்கள் இருக்க வேண்டும். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைத்து விடயங்களையும் படைத்து நிர்ணயம் செய்து பங்கீடு செய்து நிர்வாகம் செய்யக்கூடியவனாக அல்லாஹ் மாத்திரம் இருக்கிறான் என்ற நம்பிக்கை அடிப்படையிலே ஒவ்வொரு முஸ்லிமுடைய உள்ளத்திலும் இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் நன்மைகளை ஈட்டித் தரக்கூடியவன், சாதகமான விடயங்களை ஈட்டித் தரக்கூடியவன், விரும்பத்தகாத கெடுதிகளை விட்டும் தடுக்கக்கூடியவன் அல்லாஹுவாக இருக்கிறான். அவன் மீதே நாம் உறுதி கொள்ள வேண்டும், அவன் மீதே நம்பிக்கை கொள்ள வேண்டும். நன்மை எதனை எதிர்பார்த்தாலும் அல்லாஹ்வின் மூலமாக நாம் எதிர்பார்க்க வேண்டும். தீமையை விட்டு கெடுதிகளை விட்டு பாதுகாப்பு கோர வேண்டும் என்றாலும் அல்லாஹின் மீதே நாம் முழுமையான நம்பிக்கை கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகிறான், வமை யதவக்கல் அலல்லாஹ், யார் அல்லாஹ் மீது தவக்குல் வைக்கிறார்களோ, நம்பிக்கை வைக்கிறார்களோ, பரம் சாட்டுகிறார்களோ, ஃபஹுவ ஹஸ்புஹ், அவர்களுக்கு அவனே போதுமானவனாக இருக்கிறான். எனவே இவ்வாறான தன்மை, இவ்வாறான பண்புகள் யார் அனைத்து விடயங்களையும் அல்லாஹ் மீது பரம் சாட்டக்கூடிய, அல்லாஹ் மீது முழுமையாக நம்பிக்கை வைக்கக்கூடிய நிலையிலே இருக்கிறானோ, யாருடைய ஈமான் அடிப்படை இவ்வாறு இருக்கிறதோ, உண்மையிலே அப்படிப்பட்ட மனிதனுடைய உள்ளம் அமைதி பெறும், அவனுடைய ஆத்மா சாந்தி அடையும், உலகத்திலும் மறுமையிலும் அவன் ஈடேற்றப்பட்டவனாக சந்தோஷம் அடைந்தவனாக இருப்பான். அன்பார்ந்தவர்களே, அல் குர்ஆன் கூறக்கூடிய இந்த வசனத்தை நாம் பார்ப்போம். அல்லாஹ் கூறுகிறான், மா யஃப்தஹில்லாஹு லின்னாஸி மின் ரஹ்மத்தின் ஃபலா மும்சிக லஹா வமா யும்சிக் ஃபலா முர்சில லஹு மின் பஅதிஹி வஹுவல் அஸீஸுல் ஹகீம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவருக்காவது ஒரு அருளை, ஒரு ரஹ்மத்தை கொடுப்பதற்கு அவன் அவனுடைய அருள் வாயில்களை திறந்து விட்டால் அவைகளை கட்டுப்படுத்துவதற்கு, அவைகளை தடுப்பதற்கு, அவைகளை மூடுவதற்கு யாரும் சக்தி பெற மாட்டார்கள். அதே நேரத்திலே அல்லாஹ் தடுத்து ஒன்றை யாராலும் கொடுத்து விட முடியாது என்று அல் குர்ஆன் கூறுகிறது. எனவே இந்த நம்பிக்கை உறுதியாக இருக்கின்ற போது அவனுடைய உள்ளம் அமைதி பெறும், ஆத்மா சாந்தி அடையும், உலகத்திலும் மறுமையிலும் வெற்றி பெறக்கூடியவனாக இருப்பான். எனவே அன்பார்ந்தவர்களே, உலகத்திலே நாம் அல்லாஹ்வின் மீது தவக்குல் வைப்பதோடு எவைகளெல்லாம் காரணமாக சில விடயங்களை செய்ய வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு வழிகாட்டி இருக்கிறதோ அவ்வாறான காரண காரியங்களை செய்துவிட்டு அல்லாஹின் மீது தவக்குல் வைக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எனவே யாரெல்லாம் முழுமையாக அல்லாஹின் மீது நம்பிக்கை வைத்து இஸ்லாம் எவைகளையெல்லாம் காரணமாக செய்ய வேண்டும் என்று நமக்கு கூறியிருக்கிறதோ அவைகளையெல்லாம் நாம் செய்து அவ்வழிகளிலே முயற்சி செய்து அல்லாஹின் மீது தவக்குல் வைக்க வேண்டும். அவ்வாறு தவக்குல் வைப்போம் என்றால் நிச்சயமாக மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அல்லாஹுடைய அரவணைப்பும் கிடைக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எனவே இவ்வாறாக ஜோசியம் பார்க்கக்கூடிய, குறி பார்க்கக்கூடிய, மறைமுகமான அறிவை வாதிடக்கூடிய அனைத்து விடயங்களையும் ஒட்டுமொத்தமாக நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். இது ஹராமாக்கப்பட்ட, இஸ்லாத்தை விட்டு தூரமாக்கக்கூடிய இணை வைப்பாக இருக்கிறது. எனவே மறைமுகமான அறிவை பற்றி கூறக்கூடிய அந்த சாஸ்திரக்காரிடத்திலோ அல்லது ஜோசியக்காரரிடத்திலோ அல்லது குறை பார்ப்பவர்களிடத்திலோ போவது, அவர்களை நம்புவது, அவர்களுடைய செயல்களை உண்மைப்படுத்துவது, இவைகளெல்லாம் நமது ஈமானை தவிடுபொடியாக்கக்கூடிய, இஸ்லாத்தை விட்டு தூரமாக்கக்கூடிய விடயமாக இருக்கிறது என்பதை உணர்ந்து இவ்வாறான அனைத்து விதமான பாவமான விடயங்களை விட்டு தவிர்ந்து கொண்ட நன்மக்களாக மறைமுகமான அறிவு அல்லாஹுக்கு மாத்திரமே உரியது என்ற அந்த உயரிய நம்பிக்கையுடன் வாழ்வதற்கு வல்லவன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன்.